எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் என்ன அப்படின்னா, நம்ம அருள்வாக்கு பூஜை தொடங்க போகுது. முசிறியிலிருந்து இதற்கு முன்னே நம்ம கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்க வந்த பக்தர் ஒருவர் அவங்களுடைய வேண்டுதல் நல்லபடியா நடந்ததுக்காக வேண்டி, என்ன என்ன வேண்டுதல்?
ஸோ உடம்பு ஃபுல்லாக ஸ்கின்.
ஆஹ் உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. ஒரு தோல் சம்பந்தமான நோய், ஒரு ஸ்கின் அலர்ஜிக்காக உடம்பு முடியாம இருந்து இங்க வந்தப்ப சுவாமி அருள்வாக்குல சொன்னது போலயே இன்னைக்கு பரிபூர்ணமா குணமானனால அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலையும் எலும்புச்சம்பளம் மாலையும் பவுன்ல கண்மலரா தங்கத்துல அம்பாளுக்கு வந்து அடையாளமா வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல கண்மலர் எடுத்து வந்திருக்காங்க. இங்க பாருங்க, இங்க அருள்வாக்கு கேட்டு அம்பாள் அருள்வாக்குல சொல்லி நடந்ததுக்கு அடையாளமா சாட்சியா இன்னைக்கு பக்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுவாமிக்கு தங்கத்துல கண்மலர் எடுத்து வந்திருக்காங்க. என்னென்னைக்கும் நான் நிறைஞ்ச மனசா சொல்றேன், இவங்க நோய் நொடி இல்லாம தீர்க்காயுசு நல்லபடியா இருக்கட்டும். நான் கும்புற அந்த மகமாயி இங்க எத்தனையோ பேர் ஜனங்களை வாழ வச்சிருக்கு. இவங்க என்னென்னைக்கும் பக்கபலமா இருந்து வாழ வைக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரி, நான் முன்னமே சொல்லியிருந்த மாதிரி தான் நேர்த்திக்கடனுக்காக பக்தர் அவங்க எடுத்துட்டு வந்த தங்க கண்மலர். இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இன்னைக்கு அவங்க தங்க கண்மலர் எடுத்துட்டு வராங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, இப்பதான் தெரியும். கரெக்டா சாமிக்கு கணக்கச்சிதமா பொருந்தி இருக்கு அந்த தங்க கண்மலர். எப்படி அவங்க எடுத்துட்டு வந்தாங்க, இதுதான் கடவுளுடைய செயல்ங்கிறது. அவங்க எடுத்துட்டு வராங்கன்னு எனக்கும் தெரியாது, என்ன அளவுங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. அவங்க எப்படி போய் நகைக்கடையில செஞ்சு வாங்கினாங்க என்னன்னு தெரியல. அந்த நகைக்கடை பில்லு கூட அங்கதான் இருக்கு, நமக்கு எப்படின்னு தெரியல. ஆனா தங்க கண்மலர் பாருங்க, கணக்கச்சிதமா அம்பாளுக்கு பொருந்தி இருக்கு. இதுதான் தெய்வத்துடைய ஒரு சமிக்கை, தெய்வத்துடைய ஒரு சாநித்தியம். அந்த பக்தருடைய மனசு போலயே அவங்க என்னன்னைக்கு நல்லா இருக்கணும். நான் இப்ப அம்பாளுக்கு அந்த தங்க கண்மலரை சாத்துறேன். பா- பார்க்கவே எனக்கு பிரமிப்பா இருக்கு. அம்பாளுடைய அந்த நேத்திரங்களை பாருங்க. அம்பாளுடைய அந்த நேத்திரம், தங்க நேத்திரம் அப்படியே பல பலன்னு ஜொலிக்குது. எனக்கே பார்க்க கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா டிஃப்ரெண்டா இருக்கு சாமி கண்ணு. நம்ம இடத்துக்கு வரக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க உங்க சாமிக்கு கண்ணு தான் அழகுன்னு சொல்லி. அந்த தங்க கண்மலர் அப்படியே இந்த கெண்டை மீன் மாதிரி அழகா நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. சா- அம்பாளுக்கு கணக்கச்சிதமா பொருந்தி இருக்கு. பார்த்து நீங்களும் சேவிச்சுக்கோங்க.